வணக்கம் குருஜி, என் பேர் ஆர்த்தி. நான் சென்னை அம்பத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் ரெண்டு மூணு வாரமாக தியானத்தில் இருக்கேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக தியானம் பண்ணும்போது என்னோடய பாடியில் நிறைய ஷேக்கிங் இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் எங்கள் வீட்லேயும் சொல்லியிருந்தாங்க, எல்லாரும் சொன்னாங்க நியூராலஜிஸ்ட் போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எனக்கு அதில் விருப்பம் இல்லை. அப்போ தான் என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது யூடியூப்பில் குருஜியோட வீடியோ பார்த்தேன். குருஜிக்கு கால் பண்ணி பேசினேன். அவர் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே எனக்கு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் எனக்கு தொலைதூரமாக தீட்சை கொடுத்தாங்க. அப்புறம் தேர்ட் ஐ மெடிடேஷன் கிளாஸில் ஜாயின் பண்ணியிருந்தேன். இதில் என்ன மேஜிக்னா, தீட்சை கொடுத்த அடுத்த நாள்லேருந்தே நான் மெடிடேஷன் பண்ணும்போது என்னோடய பாடியில் எந்த ஷேக்கிங்குமே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக மெடிடேஷன் பண்ணேன். நன்றி குருஜி. நன்றி மட்டும் பத்தாது, ஏன்னா அந்த ஷேக்கிங் வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாங்க, என்னடா இப்படி ஆயிட்டு இருந்ததுன்னு. ஸோ அதுலேருந்து நான் மீண்டு வந்திருக்கேன். நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஒரு கிளாஸ் எடுக்கும்போதும் சரி, ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு கிளாஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் நீங்கள் அவ்வளோ நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப புரிஞ்சு இருந்தது. இதனால என்னோட லைஃப் ரொம்ப பெட்டராக இருக்குது. ஒரு நம்ம ஃபேமிலி லைஃப்பில் ஒரு விஷயத்தை இன்னொரு ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க முடியும் அப்படின்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சது. அதாவது அந்த கிளாஸில் தெரிஞ்சது. ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். என்னோட லைஃப் இன்னும் பெட்டர் ஆகிட்டே இருக்குது, நாளுக்கு நாள் இன்னும் பெட்டர் ஆகும்னு நான் நம்புகிறேன், இன்னும் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண. Thank you Guruji. தேங்க்யூன்றது ஒரு சின்ன வார்த்தை தான். நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். கரெக்டான டைமில் நான் உங்களை மீட் பண்ணி நீங்கள் எனக்கு தீட்சை கொடுத்து என்னோட லைஃப்பை நீங்கள் சேஞ்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி குருஜி. Thank you so much. Thank you.